என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனை அறியாமல் தேவையில்லா மாயை என்ற ஆசையில் எல்லோரும் பித்து பிடித்து போய் இருக்கின்றார்கள். பிறகு எனக்கு ஏன் இந்த வலி என்றால், கூர்மையானது என்பது சில விஷயங்களில் மறைந்திருக்கும். அதை உள்புறமாய் திருப்பி பார்த்தால்தான் தெரியும். மேலே படர்ந்திருக்கும் நிலையில்லா பொருளை ஏற்று அதனால் நீங்களே உங்களை காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். கண்ணில் தூசி விழுந்தால் அதை ஒரு நிமிடம் கூட உன்னால் தாங்க முடியவில்லை. ஆனால் நீ தெரிந்தும் தெரியாமலும் உன் ஆன்மாவை தூசி எனும் தேவையில்லா எல்லா விஷயங்களையும் குவித்து வைத்துள்ளாய். அது எவ்வளவு வலியை அனுபவிக்கும் என்று யோசித்து பார்த்தாயா? இந்த ஆத்மா என்பது கடவுள் படைத்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தின் பொக்கிஷம். அதனுடைய சிறப்புகளை உணர்ந்து நேர்மறை வழியில் அதனை ஊக்குவித்து அதற்கு மரியாதை செலுத்துங்கள். ஒருவரால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அவர்களுக்கு என் வலியை புரிய வைக்கின்றேன் என்று நினைத்து அந்த ஆன்மாவை வார்த்தைகளாகவோ செயல்களாகவோ தண்டித்து விடாதீர்கள். ஆன்மாவை தண்டிக்க யாருக்கும் உரிமை இல்லை குழந்தையே. முதலில் இதை புரிந்து கொள். எதையும் உடைத்து விடுவது சுலபம், ஆனால் உருவாக்குவது மிகவும் கடினம். அதை புரிந்து எல்லா விஷயங்களிலும் விழிப்புடன் செயல்படு. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கி தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் வருவேன் தங்கமே. சோகம் நிறைந்த வாழ்க்கையை நினைத்து வருந்துவதை விட எனக்காக saiappa இருக்கின்றார் என்று நினைத்து மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இன்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன். நீ என்றிலிருந்து சாகியே கதி, எல்லாம் என் saiappa பார்த்துக் கொள்வார் என்று என் மீது முழு நம்பிக்கை வைத்தாயோ அன்றிலிருந்து உனது வாழ்வின் அனைத்து சுகதுக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாவேன். கலங்காதே. எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை வெறுப்பவரை எண்ணி கலங்காதே. வெறுப்பு அன்பாக மாறும் காலம் வரும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல, பூவனம். இதில் பூக்களும் இருக்கும், முட்களும் இருக்கும். ரசித்து வாழ பழகு. வாழ்க்கை உன்வசம். வீசுகின்ற வாசனையை பொறுத்தே மலர்கள் மதிக்கப்படுகின்றன. அதேபோல் பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்தே மனிதர்களும் மதிக்கப்படுகிறார்கள். நீ எவ்வளவு பொறுமையும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றாயோ நானும் அவ்வாறு உன்னிடம் இருப்பேன் தங்கமே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே.
நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. அன்பானவர்களை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள், அவர்களை பத்திரப்படுத்துங்கள். கோபப்பட வேண்டிய இடத்திலும் எவன் ஒருவன் பொறுமையை கடைபிடிக்கின்றானோ அவனே உண்மையான வெற்றியாளன். காலம் தவறிய நன்றி, மன்னிப்பு, உதவி, சொல், செயல் அனைத்தும் பயனற்றதே குழந்தையே. முயற்சியில் வரும் தவறுகள் பிழையில்லை. தவறு வருமோ என்று முயலாமல் இருப்பதே மிகப்பெரிய வாழ்க்கை பிழை. கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். நம் வாழ்க்கையில் காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை ஒருபோதும் தேடவே கூடாது குழந்தையே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. இரக்கப்படுபவர்கள்தான் அதிகமாக காயப்படுகின்றார்கள். சுயநலமாக இருப்பவர்கள் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கின்றார்கள் என்று தவறாக நினைக்காதே குழந்தையே. தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் பின் தர்மமே வெல்லும் என்பதை மறந்து போகாதே. வாய்ப்பு இருக்கும் போதே உங்கள் மனதிற்கு பிடித்ததை செய்து விடுங்கள். நாளை என்பது கனவாக கூட போகலாம். எல்லாவற்றிற்கும் தாழ்ந்து செல்பவர்கள் அடிமைகள் அல்ல, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் சுமை தாங்கிகள். அநியாயத்திற்கு 1000 வழக்கறிஞர்கள் தேவை, ஆனால் நியாயத்திற்கு கடவுளின் கருணை மட்டுமே போதும். எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டாய். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப் போகின்றதோ என்று. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் இருக்கும்போது எந்த தீங்கும் யாரும் உனக்கு செய்ய முடியாது. பிரிவு என்பது யாராலும் மறுக்க முடியாத வலி. ஞாபகம் என்பது யாராலும் திருட முடியாத பொக்கிஷம். வாழ்க்கை வட்டம் என்பதற்காக எல்லா விஷயத்திற்கும் வளைந்து கொடுக்க முடியாது. தன்மானம் தனக்கே சொந்தமானது, பிறர் வளைக்க அல்ல. பொறுமை ஒருபோதும் தோல்வி அடையாது. பொறாமை ஒருபோதும் வெற்றி அடையாது. பணம், பொருள் இவைகளை கொண்டு வாங்க முடியாத ஒரே ஒரு விஷயம் நிம்மதி மட்டுமே. சிறிய குறைகள் பெரிதாகி விடுகின்றது அன்பில்லாத இடத்தில். பெரிய குறைகள் மன்னிக்கப்படுகின்றது அன்பானவர்கள் இதயத்தில். புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை குழந்தையே. நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்தே ஆக வேண்டும். யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். அன்பு குழந்தையே, மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். வலிக்கும் என்று தெரிந்தே காயப்படுத்தியவர்களிடம் நம் வலியை புரிய வைக்க போராடுவது வீண் குழந்தையே. யாரையும் நம்பி வாழாதே. தன்னுடைய தேவைக்காக மட்டுமே உன்னோடு உறவு வைத்துக் கொள்ளும் உலகம் இது. தேவைகள் முடிந்ததும் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவார். தேவைகள் பெருக்கிக் கொண்டே தான் போகும். எளிமையில்தான் நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும்.
மனிதன் மன நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு ஆசை ஒன்றே காரணம். இன்னாரை போல் வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பதை விட நம்மை போல் வாழ வேண்டும் என்று பிறர் எண்ணும் அளவிற்கு நாம் வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு குழந்தையே. அன்பு குழந்தையே, போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. எதற்காக பயப்படுகின்றாய்? எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய் குழந்தையே? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றாய். நானே உனது தந்தை, பாதுகாவலன். பிறகு எதற்கு உனக்கு இந்த பயம்? துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி நல்ல ஆலோசனையை சொல்பவர் யாராயினும் அவர்கள் இறைவனின் வடிவங்களே. இறைவனின் சங்கல்பம் இல்லாமல் அவர்கள் அந்த நன்மை நல்கும் ஒன்றை சொல்ல மாட்டார்கள். எல்லாம் முடிந்தது என்று நினைக்கின்றாயா? இது தான் ஆரம்பம். உன் நிலைமையை மாற்றி உன்னை வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்த்துவேன். உனக்காக நான் வருவேன் தங்கமே. உன் விருப்பம் இல்லாமல் எதுவும் நடக்காது. பதறாதே. உன் குரல் கேட்டு ஓடோடி வருகின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. நான் இருக்கும்போது எதற்காக பயப்படுகின்றாய்? வெற்றி பெறப் போகின்றோம் என்று தெரிந்து போராடுபவன் தைரியசாலி அல்ல. வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிந்தும் தன் குறிக்கோளை அடைய போராடுபவன் தான் உண்மையான தைரியசாலி. உன் பெயரால் அறிமுகம் செய்வதை விட உன் செயலால் அறிமுகம் செய்து கொள். இந்த உலகம் என்றும் உன்னை மறக்காது. எறும்பு என்றால் கடிக்கத்தான் செய்யும், தேள் என்றால் கொட்டத்தான் செய்யும், பாம்பு என்றால் தீண்டத்தான் செய்யும், மிருகம் என்றால் தாக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த மனிதன் மட்டும் என்ன செய்வான் என்பது யாருக்குமே தெரியாது குழந்தையே. படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு வாழ்க்கை பாடத்தை சிறப்பாக கற்றுத்தரும். உதவி செய்து பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனமிருப்பதில்லை. உதவி வாங்கி பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனமிருப்பதில்லை. எல்லாவற்றையும் அறிவால் மட்டும் தீர்மானித்துவிட முடியாது. தீர்மானிப்பதற்கு நல்ல அனுபவங்களும் தேவை குழந்தையே. அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவர்களிடம் காட்டு. அப்போது தான் மதிப்பு தெரியும். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாயிரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும் குழந்தையே. ஆணுக்கு அவன் மனைவி கொடுக்கும் ஊக்கமும் தைரியமும் வேறு எவராலும் கொடுக்க முடியாது. பெண்ணுக்கு எத்தனை ஆறுதல்களை எந்த உறவு கொடுத்தாலும் அவள் கணவன் காட்டும் அக்கறைக்கு ஈடாகாது. குழந்தைக்கு பாசம் காட்டி கேட்டதை வாங்கி கொடுக்கும் உறவுகள் ஆயிரம் இருந்தாலும் தாய் தந்தை காட்டும் அன்புக்கு நிகராகாது.
அழகான குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக உங்கள் பந்த பாசத்தை உடைத்து கொண்டு பிரிந்து செல்லாதீர்கள் குழந்தைகளே. இந்த வாழ்க்கை என்பது அழகானது. ஆகவே மகிழ்ச்சியோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். நீ என்னை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம் தங்கமே. எனக்கு கால நேரம் தேவையில்லை. நீ என்னை அழைக்கும் போது நான் அங்கே கண்டிப்பாக இருப்பேன். உனக்கு பிடித்த மாதிரி பூஜை செய். எனக்கு என்று எந்தவிதமான விதிமுறைகளும் இல்லை. ஒரு கவலை ஒரு நாளின் 1000 மகிழ்ச்சியை கொன்றுவிடும். கவலை கொள்ளாதே. நடக்க இருப்பதை கணிக்க இயலாது. நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பது அனைத்தும் இனிமையானது என்று எண்ணி வருங்காலத்தை இனிமையாக்குங்கள். வீழ்வது எழுவதற்குத்தானே தவிர வீழ்ந்தே கிடப்பதற்கு அல்ல. மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது குழந்தையே. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். என் தங்கமே, நமக்காக அனுசரித்து போகின்றவர்களெல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒருபோதும் இவர்களை இழந்து விடாதே. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம் குழந்தையே. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே உனக்கு நல்லது. யாரிடமும் உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. இயல்பாக இருந்துவிடு. பிடித்தவர்கள் நெருங்கட்டும், வேண்டாதவர்கள் விட்டு விலகட்டும். வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார், நன்மை நடக்கும். உங்களை பற்றி சிறு யோசனை கூட இல்லாதவர்களின் கவனத்தை ஈர்ப்பதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். மண்ணை தேடி சிலர், பொன்னை தேடி சிலர், பெண்ணை தேடி சிலர், வேலையை தேடி சிலர், விடியலை தேடி சிலர், வேடிக்கையை தேடி சிலர், புகழை தேடி சிலர், பதவியை தேடி சிலர். மனிதா, உன்னை தேட மறந்தது ஏன்? உன்னை தேடிப்பார், அது தான் வாழ்க்கை. காயப்படுத்திய உறவுகளை கண்ணெதிரே காணும்போது அவர்களை தவிர்க்க முடியாமல் உன் உதடு சிரிக்கின்றது, மனம் வலிக்கின்றது. எல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. மனநிலையின் சமநிலை கலைந்து விட்டால் ஒரு நிலையில் இருக்க முடியாது. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்னைப் போல வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை குழந்தையே. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. கடவுளை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் அதிகம். அறியாமல் செய்தாலும் அதற்கும் பலன் அளிக்கிறார். அன்பு குழந்தையே, வாழ்க்கை பாதையை மலர்களால் தூவ முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் சிரிப்புகளால் தூவு. நம் நிறைகளை அல்ல, நம் குறைகளோடு நம்மை நேசிப்பவர்களே உண்மையான உறவுகள். நீ என்றும் நீயாகவே இரு குழந்தையே. உன் தனித்துவம் ஒன்றே உனது அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வருவாய். எல்லாம் நல்லபடியாக சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிச்சயமாக நிம்மதியான நல்ல வாழ்க்கையை பெறுவாய். இறைவன் எனக்கு எதுவும் தரவில்லை என்று குறை கூறாதே. உனக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களில் இருந்து பாதுகாத்திருப்பான். அவனை விட இவ்வுலகில் அதிக அன்பு அக்கறை காட்ட எவராலும் முடியாது குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். என் வைரமே, எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலைகளை சந்தித்தால் தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் தங்கமே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவில் இனி நல்லதே நடக்கப் போகின்றது. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கும் அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பது மிகவும் அவசியம் குழந்தையே. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். சிந்தித்து செயல்படு. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் எனது அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பன்மடங்கு பெருகப் போகின்றது. இந்த Sai மேல் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.